கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். லானே தங்கலானே ஒரு வழியாக படம் பார்த்தாச்சு. அதுவும் நேற்று என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் தேட்ரு. காலேஜ் டைமில் நிறைய படங்கள் பார்த்து உண்மையிலேயே சினிமா ஆர்வம் இன்னும் அதிகமானதுக்கு ஒரு காரணம் அந்த திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ரம்பா தேட்ரு. அங்கே தான் நேற்று படம் பார்த்தேன். இன்றைக்கி சென்னையில் இருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆனதுனால நமக்கு வேறு சில தேச கடமைகள்லாம் இருந்ததுனால நம்மளால் அன்றைக்கி படம் பார்க்க முடியல. ஸோ நேற்று ஒரு வழியாக படம் பார்த்தாச்சு. படம் வேற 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 லெவலு. சீரியஸாக சொல்கிறேன், இப்படி ஒரு களத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்படி ஒரு உழைப்பை இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்த்ததில்லைன்னு தான் சொல்லணும். என்ன ஒரு ஹார்ட் ஒர்க்கு. அதுவும் சியான் அவர்களை பற்றி சொல்லணுமா? நீங்கள் பார்க்குற ரிவ்யூஸ் எல்லாத்துலேயும் மக்கள் அப்படியே. ஆனால் ரொம்ப பெரிய வருத்தம் என்னென்னா, எல்லாருமே அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி எல்லாருமே அவரோட நடிப்பை பற்றி பேசிட்டு தான் இருக்கிறோம். அங்கீகாரம் நாம தான் கொடுக்கணும். அங்கீகாரம் வேற எங்கே இருந்தால் வேற்று கிரகத்துலேருந்தா வரும். அந்த உழைப்பை நாம தானே பாராட்டணும், நாம தானே கொண்டாடணும். அவர் சியானை மட்டும் இல்லை, அவர் எல்லா படத்துலையும் அவருக்கான உழைப்பை போடுறார். பட் இந்த படத்தை, இது வந்து தங்கலானுக்கான ஒரு நேரம். இந்த படத்தை நாம வந்து உண்மையிலேயே கொண்டாடியே தீரணும். அவ்வளோ பெரிய உழைப்பை ஒட்டுமொத்த குழுவும் போட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கதையை திரு ரஞ்சித் அவர்கள் தெரிவு செய்ததற்கும் அதை வந்து தயாரிக்க ஒத்துக்கொண்ட ஸ்டுடியோ கிரீன் அவர்களுக்கும் உண்மையிலேயே பெரிய கட்ஸ் இருக்குது, கட்ஸ் வேணும். அப்படியே நடிப்பை வந்து புழிஞ்சிருக்காங்க. சியான், பார்வதி, அவங்க ஆர்த்தி, அவங்கள ஆர்த்தின்னு மட்டும்தான், ஆர்த்தி மட்டும்தான் கூப்பிட வருது எனக்கு. அவங்க இப்படி எல்லாருமே உள்ள அவர் ஹரி ப்ரோ வந்து சீரியஸாக he has a very வண்டர்ஃபுல்லான ஒரு எதிர்காலம் இருக்குது. திரு சியான் அவர்கள் குறிப்பிட்டது போல் இயக்குநர்கள் அவரை நிச்சயமாக தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. வேறு எந்த காரணத்தை காட்டியும் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஒரு நல்ல கலைஞர்களை வஞ்சிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, ஓகே, இங்கே வருவோம், கதைக்கு வருவோம். இந்த இப்போ நான் சியான் அவர்களை பற்றியும் பாரஞ்சித் அவர்களுக்கும் வந்து ஏதாவது ஒன்று ஒரு பாராட்டு ஒன்று சொல்லணும் அப்படின்னா ஒரு பாட்டு தான் பாடணும். மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. அப்படி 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 உண்மையிலேயே கலைக்காக கலைக்காக தன்னை முற்றும் முழுதாக அர்ப்பணித்து கொண்டவர் சியான் அவர்கள். அவரை வந்து நாம் வந்து அவர் வாழும் காலத்தில், அவர் உழைக்கும் காலத்தில், ஒருத்தன் உழைச்சிட்டு கரையேறப்பவே அவனுக்கு கூலி கொடுத்தா மட்டும்தான் அவன் மனசு வந்து குளிரும். அந்த மாதிரி அந்த மனுஷன் ஒவ்வொரு படத்திற்கும் அந்த ஆள் போடுற எஃபர்ட்டு, உழைப்பு, எனக்கே சில நமக்கே கவலையாக இருக்குல்ல, ஏங்க இப்படி போடுறீங்க, ஏங்க இவ்வளோ உழைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு குற்ற உணர்வு வர்ற அளவுக்கு எங்களால் வேறு எதுவும் படம் பார்ப்பதை தாண்டி வேறு எதுவும் பெருசாக பண்ண முடியலையே. மற்ற படங்கள்லாம் படம் பார்த்தா போதும், அவ்வளோதான். பட் இந்த மனுஷனை வந்து படம் பார்த்தது பத்தலை, வேறு ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணுறது?
அதோட ஒரு வடிவம் தான் இப்போ இந்த வீடியோலான்னு வச்சிங்களேன். அவருக்கு வந்து இது முழுக்க முழுக்க இது வேறு யாருக்காகவும் இல்லை, இது வந்து சியான் விக்ரம் அவர்களுக்காக மட்டுமே தான் அப்படின்னு கூட நான் அதை ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவருக்கு வேற ஏதாவது இந்த நாமளை செஞ்சாகணும், படம் பார்க்குற அத்தனை பேரும் இந்த ஆளோட உழைப்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எத்தனை கதாபாத்திரங்கள் வேரியேஷன், அத்தனை கதாபாத்திரத்துக்குமான உடல் மொழி உழைப்பு, தன்னை செதுக்கி கொண்டு நடிக்கிற நடிகர்கள் மத்தியில் தன்னை சிதைத்து கொண்டு நடிக்கின்ற நடிகர்கள்ங்கிறது உலக அளவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. இந்தியாவில் சியானை விட்டால் வேற யாருமே இல்லை, யாருமே இல்லைன்னு சொல்லலாம். நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே தைரியமாக சொல்லலாம். கமலுக்கு அப்புறம் சியான்லாம் சொல்கிறாங்க. கமல் அவர்கள் வந்து அவங்க வேறு ஒரு தளத்தில் இயங்கிட்டு இருக்காங்க. சினிமாவை தொழில்நுட்ப ரீதியாகவும் அவரோட பர்ஃபார்மன்ஸாக அவங்க கொண்டு போகிறது. பட் இந்த உடலை வரித்து கொண்டு நடிப்பதாக இருக்கட்டும், வந்து அதற்காக ஒரு கதாபாத்திரமாக தன்னை வடிவமைத்துக் கொள்வதற்காக எடுக்கின்ற சிரத்தையாக இருக்கட்டும், விக்ரம் அவர்களுக்கு இணையாக யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் இந்திய அளவில். ஸோ அந்த அளவில் அவரை நம்ம பாராட்டியே ஆகணும். திரு ப. ரஞ்சித் அவர்கள் எப்பொழுதும் போல் கொஞ்சம் கூட அவருடைய எடுத்துக்கொண்ட களம் புதிதாக இருந்தாலும், எடுத்துட்டு பேசுகிற சப்ஜெக்ட் புதுசாக இருந்தாலும், ஒரு தங்கத்தை தேடி போகிற ஒரு கூட்டம் தான். இந்த தங்க வேட்டை என்பது உலகம் முழுக்க மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து பல உயிர்களை ஒரு தேசமேலாம் அழிஞ்சிருக்கு தங்கத்திற்காக. ஸோ இன்னும் சொல்ல போனால் தங்கத்திற்காக அழிந்த உயிர்கள் தான் அதிகம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதத்திற்காக தான் அழிஞ்சிருக்கு. பட் மதமே கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தில் தங்க வேட்டை தான் நடத்திருக்கு. ஸோ படம் முழுக்க நிறைய குறியீடுகள், புத்தர், ராமானுஜர் பற்றின நிறைய விஷயங்கள் எல்லாம் அது அவருக்கே உரிய பாணியில் அவர் வந்து நிறைய பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை சொல்ல முற்பட்டிருக்கிறார். அதை தாண்டி வரலாற்று நிறைய வழிநெடுகிலும் படம் முழுக்க நீங்கள் வரலாற்று பதிவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அங்கங்கு ஏற்படுத்திய வழிகளை எல்லாம் முதல் முறையாக அந்த பெண்கள் உள்ளாடை, அவங்க வெறும் துணியில தான் மாறாப்பு மாதிரி போட்டு இருப்பாங்க. அவங்க முதல் முறையாக அந்த ஆடை அணிகிறாங்க, மேலாடை அணிகின்ற அந்த தருணம், அதை பார்வதி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிற விதம் உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். எனக்கு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், பார்வதி மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் வந்து தமிழ் வந்து ரொம்ப குறைவான படம் பண்ணுறாங்க, அவங்க தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். நான் வந்து அவ்வளோ அற்புதமான, நான் வந்து ரொம்ப அறிவார்ந்த நடிகைகள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்தியாவிலே ரொம்ப கொஞ்சம் தான் அறிவார்ந்த நடிகைகள் இருக்காங்க. அதில் சவுத் இந்தியாவில் உண்மையிலேயே ரொம்ப மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு நடிகை திரு பார்வதி அவர்கள். அடிக்கடி திரையுலகில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஒரு படம் ஒத்துக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை நான் இந்த பதிவை போட்டே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தயவு செஞ்சு எல்லாரும் குழந்தைகளோட போய் பாருங்கள். படத்தில் வந்து அதான் சொல்கிறேன், ஏன் எதுக்குன்னே தெரியாமல் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ளே வெட்டிக்கிற வன்முறைகள்லாம் இல்லாமல் ஒரு இனம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, உரிமைகளை தற்காத்துக் கொள்வதற்காக, தன் அடிமைத்தளத்திலிருந்து வெளியில் வருவதற்காக, அதை தாண்டி ஒரு பேராசை இருக்குது. ஒரு பேராசை, அவன் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு பேராசைக்காரன் தான். அதனுடைய பேராசையிலிருந்து ஆசையிலிருந்து விடுபடுவது தான் ஒரே வெற்றி, ஒரே வழி வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் அடைவதற்குங்கிறதுக்காக அங்கங்கே வந்து புத்த குறியீடுகளும் படத்தில் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. வரலாற்று நீங்கள் எல்லாருமே அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆழமான கதைகளை ரொம்ப மேலோட்டமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரைப்படம் என்பது நம் வாழ்வில் பல்வேறு எல்லா தளங்களிலும் நமக்கு வந்து மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு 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 ஊடகமாக ஒரு ஒரு விஷயமா இன்றைக்கி மாறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இன்னும் ரொம்ப டீப்பான ஒரு டெப்த்தான ஒரு நாலேஜ், இவ்வளோ டீப்பாக திரைப்படங்களை வந்து உருவாக்க முடியும், நம்ம திரைப்படத்தில் வந்து இவ்வளோ டெப்த்தான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை அனைவரும் குடும்பத்தோடு குழந்தைகளோடு போய் பாருங்கள். படம் வந்து உண்மையிலேயே இதை நான் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஆல்ரெடி பிளாக் பஸ்டர் தான், ஆல்ரெடி பெரிய படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டராக போயிட்டு இருக்கு. இன்னும் பெரிய வெற்றியை நாம் வந்து இந்த உழைப்பிற்காக நாம் அவர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். படத்தில் இருக்கக்கூடிய அங்கங்கே 1-2 ஃப்ளாஸ் எல்லாம் இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலை. படம் வந்து ஆஸ்காருக்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க. நடிப்புக்காக நிச்சயமாக ஆஸ்கார் வாங்கும், அந்த களத்திற்காக நிச்சயமாக ஆஸ்கார் வாங்கும், அதெல்லாம் இல்லை. ஸோ தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஒன்று ரெண்டு இடங்களில் சில செயற்கைத்தன்மை பட்ஜெட் காரணமாக அது நிச்சயமாக அவங்களால பண்ண முடியாமல் போயிருக்கும். சரியான பட்ஜெட் கிடைச்சிருந்தா, இல்லை அவங்க இல்லை அது வேணாம்னு நினச்சிருக்கலாம், அப்படி இருந்தால் அவங்க இன்னும் பெட்டராக பண்ணியிருப்பாங்கங்கிறது மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் மனித உழைப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே மகத்தான ஒரு உழைப்பை கொட்டி இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த படத்தில் உழைத்த அத்துணை நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் வாழ்வில் மிகப்பெரிய இடத்தை அடைவீர்கள், அடைய வேண்டும். திரு ரஞ்சித் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இந்த வெறும் திரைப்பட கலைஞனாக மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொரு கலைஞனுக்குள்ளேயும் ஒரு பெரிய சமூக கோபம், ஒரு அறச்சீற்றம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து அப்படிப்பட்ட அறச்சீற்றம் மிக்க உங்களுடைய அறச்சீற்றத்தை நீங்கள் ரொம்ப ஒரு அழகான திரைமொழியில் ரொம்ப ஸ்கிரிப்டடு நிறைய பேர் வராங்க, அவங்கவுங்க அவங்களோட சமூக பெருமையை படம் பேசுவதற்கு வருகிறார்கள். பட் அவர்களுக்கு அந்த கிராஃப்ட்னா என்ன, எப்படி ஒரு மூவி பண்ணணுங்கிற ஐடியா இல்லை. பட் நீங்கள் you are a complete film maker அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான படங்கள் எல்லாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இதற்காக எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற இந்த சமூக பார்வை கொண்ட படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் நீங்கள் எவ்வளோ தூரம் கோத்ரூ பண்ணுறீங்க அப்படிங்கிறது எங்களால் நிச்சயமாக உணர முடியுது. ஊடகங்கள் பார்க்க ரொம்ப வெளிப்படையாகவே உங்களை எவ்வளோ தூரம் தாக்குகிறார்கள் அப்படிங்கிறலாம் தெரியுது, ரொம்ப தெரிய வருது. இது நீங்கள் வந்து வெறும் படங்களில் மட்டும் உங்களுடைய சமூகத்திற்காக போராடுவதில்லை, யுத்தம் செய்வதில்லை. நீங்கள் ரியல் லைஃப்லேயே உங்களுடைய இடத்தை நீங்கள் நிற்கிற இடத்துல நிற்கிறதுக்கே எவ்வளோ பெரிய போராட்டங்கள் எல்லாம் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது எங்களால் நிச்சயமாக உணர முடியுது. ஆனாலும் உங்களுடைய இந்த அறப்போராட்டம், இந்த திரை போராட்டம் தொடர வேண்டும். அதற்கு நிச்சயமாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இந்த மீண்டும் மீண்டும் இந்த படத்தில் நடித்த உழைத்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மக்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஒரு பெரும் உழைப்பை, பெரும் முயற்சியை, ஒரு ஆகச்சிறந்த பதிவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் தான் இது, ஒரு வரலாறு ரியலிஸ்டிக் ஃபேண்டசி ஃபிலிம் தான். ஆனால் நிச்சயமாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. படம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி. எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். வணக்கம்.